வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு 130வது நாளுக்கான விடைகளை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் பாருங்கள், 646வது கேள்வி, இரு மிகை எண்களின் கூடுதலும் அதன் பெருக்கலும் சமமாயின் அவ்விரு எண்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ரெண்டு நம்பரை கூட்டினாலும் பெருக்கினாலும் ஆன்சர் சமமாக வரணுன்ட்டுன்னு. ஒன்றை நாளையும் கூட்டினா 5, ஒரு நாலு 4, பெருக்குனா 4, சமமாக வரல. மூணு மூணையும் கூட்டினா 6, மூணு 9, சமமாக வரல. நாலையும் நாலையும் கூட்டினா 8, நன்னாங்க 16, சமமாக வரல. ரெண்டையும் ரெண்டையும் கூட்டினா 4, ஈர் ரெண்டு 4, சமமாக வருது. ஸோ அவங்க கேட்டிருக்கிறதுக்கான விடை 2, 2. கொஷினை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும், விஷயம் ரொம்ப சின்னது தான். அடுத்ததாக கீழ்காண்புகளில் எது சமன்பாடு அல்லன்னு கேட்டிருக்காங்க. A plus B the whole square equal to A square plus B square plus 2ab தெரியும். A minus B the whole ஸ்கொயருக்கும் formula கரெக்டாக இருக்குது. A plus B into A minus பிக்கும் ஈக்குவலாக இருக்குது. ஆனால் இது மட்டும்தான் என்னென்னா ஈக்குவல் டு 5ங்கிறது நமக்கு ஏபிக்கான வேல்யூ தெரியாமல் நம்ம அதை ஈக்குவல்னு சொல்ல முடியாது. ஒன்று. இன்னொன்று A plus B the whole square equal to அப்படின்னு வர்றப்ப வெறும் ஒரு ரூட் 5 அப்படின்னா எந்த நம்பரை ஸ்கொயர் பண்ணாலும் 5 வராது ரூட்டில் இல்லாமல், சரிங்களா? ஸோ அதனால் இது சமன்பாடு கிடையாது. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், மற்றதெல்லாம் ஒரு ஈக்குவேஷன், இது இல்லை அப்படிங்கிறதால இதுதான் சமன்பாடு கிடையாது. 648, 1 by x equal to 0 என்பதற்கு தீர்வு கிடையாது. ஏன் அப்படின்னா இங்கே வகுத்தில் இருக்கிற எக்ஸ் இந்த பக்கம் அமிச்சோன்னா பெருக்கல்ல போயிடும். 1 ஈக்குவல் டு 0 இன்ட்டு எக்ஸ் 0ன்னு ஆகிடும். 1 0வும் சமம் கிடையாது பாருங்கள். அப்போ இதுக்கு என்னவும் கிடையாது அப்படின்னா தீர்வு கிடையாது. சரியா? 649, ax square plus bx plus c equal to x minus 4 into 2x plus 5 எனில் பியின் மதிப்பு. போனில் ஒவ்வொன்றத்தையும் பெருக்கிடுங்க. எக்ஸ் எடுத்து இது கூட பெருக்கிறேன் அப்படின்னா 2x into எக்ஸ்னா 2x square, X into 5னா 5x, minus 4 into 2xனா minus 8x. அப்போ 5x minus 8x அப்படின்னும் போது மைனஸ் 3x, ஐநாங்க 20, மைனஸ் இருக்கிறதால மைனஸ் 20. அப்படியே கம்பேர் பண்ணி பாருங்கள். இங்கே எக்ஸ் ஸ்கொயருடைய கோஎஃபிஷியன்ட் ஏ, இங்கே எக்ஸ் ஸ்கொயருடைய கோஎஃபிஷியன்ட் 2. ஸோ ஏவுக்கு 2. இங்கே எக்ஸோட கெழு பி, இங்கே எக்ஸோட கெழு பார்த்தீங்கன்னா மைனஸ் 3. அந்த சைன் ரொம்ப முக்கியம், அதையும் சேர்த்து தான் சொல்லணும். பியோட வேல்யூ மைனஸ் 3. இங்கே கான்ஸ்டன்ட் டேர்ம் சி, இங்கே கான்ஸ்டன்ட் டேர்ம் மைனஸ் 20. ஸோ சியோட வேல்யூ மைனஸ் 20. அவங்க எதோட வேல்யூ கேட்டிருக்காங்கன்னா பியோட வேல்யூ. அப்போ பியோட வேல்யூ மைனஸ் 3. So option A minus 3 அப்படிங்கிறது தான் இதற்குண்டான சரியான விடை. புரியுதுங்களாம்மா? சப்போஸ் ஏ கேட்டிருந்தாங்கன்னா 2, சி கேட்டிருந்தாங்கன்னா மைனஸ் 20ன்னு சொல்லியிருக்கலாம். சரிங்களா? அடுத்ததாக கேள்வி எண் 650, x square plus 6x plus 9 equal to x plus 3 into x minus a எனில் ஏயின் மதிப்புன்னு கேட்டிருக்காங்க. இது ஒன்றும் இல்லை பாருங்கள், அங்கே பண்ண மாதிரியே ஒவ்வொன்றாவும் பெருக்கலாம். அதை விட ஈஸியாக நான் இங்கே மாறிலி உறுப்பை எடுத்துக்கிறேன். இங்கே மாறிலி உறுப்பு என்ன இருக்குது? 9. இந்த பக்கம் கான்ஸ்டன்ட் மாறிலி உறுப்பு வரணும்னா என்ன பண்ணணும்? மாறிலி ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் போதும். 3ஐயும் ஏவையும் மல்டிப்ளை பண்ணுறேன். 3 ஏவையும் மல்டிப்ளை பண்ணேன்னா மைனஸ் 3, ஏன்னா மைனஸ் 1 இருக்குது இல்லையா? அப்போ மைனஸ் 3a equal to 9. ஒரு 3 3 3 3 9. அப்போ மைனஸ் ஏ ஈக்குவல் டு 3னா ஏ ஈக்குவல் டு என்ன கிடச்சிரும் அப்படின்னா -3. So answer option A -3. நம்ம புரிஞ்சுக்க முடியுதுங்களா? மற்றது எல்லாத்தையும் எடுத்து கூட நீங்கள் அதே மாதிரி இப்போ போன கொஷினில் பண்ண மாதிரி கூட பண்ணலாம். இங்கே நமக்கு ஏங்கிறது கான்ஸ்டன்ட்டில் இருக்குன்றதால இந்த கான்ஸ்டன்ட்டை வச்சு ஈஸியாக நம்ம சொல்லிடலான்றதால நம்ம இந்த மாதிரி சொல்லிட்டோம். சரிங்களாம்மா? ஸோ இதோட 650 கேள்விகள் முடியுது. அடுத்ததாக காலை எழுந்தவுடன் கணக்கு 131வது நாளுக்கான வினாக்கள். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்னும் சரியாக 2 நாள் தான். இன்றைக்கி ஒரு நாள், நாளைக்கு ஒரு நாள் இருக்குது. நாளைக்கு செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் எக்ஸாம் நம்ம எழுத போகிறோம். இந்த 2 நாள் நல்லா ரிலாக்ஸாக இருங்க. நம்ம இது வரைக்கும் என்ன படித்தோம், ஐயோ இதை படிக்கல அதை படிக்கல அப்படின்லாம் போட்டு இந்த 2 நாளில் குழப்பிக்கவே குழப்பிக்காதீங்க. அதுவும் இந்த 2 நாள் பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே படிக்காத மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா நல்லா படித்தவங்களுக்கு எப்போவுமே அப்படி தான் இருக்கும். நம்ம ஓரளவுக்கு படிச்சிருந்தோம், நல்லாவே படிச்சிருந்தோம் அப்படின்னா இந்த 2 நாள் தூக்கம் கூட வராது. ஐயோ எக்ஸாம் கொஷின் பேப்பர் எப்படி இருக்குமோ, நல்லா எழுதுவோம் மாட்டோமோ, இதுதான் நம்ம வாழ்க்கைன்னே முடிவு பண்ணி வச்சுருக்கோம், மார்க் வரலாம் என்ன பண்ணுறது, அப்படி இப்படின்லாம் ஏகப்பட்ட சிந்தனைகள் ஓடும். எதையுமே உங்கள் மைண்டில் போட்டு குழப்பிக்காதீங்க. இந்த 2 நாள் நல்ல ரிலாக்ஸாக இருங்க. சொல்லப்போனால் எதுவுமே செய்யாமல் இந்த 2 நாள் நீங்கள் தூங்குனீங்கன்னா கூட சரிதான். இன்றைக்கி ஒரு நாள் படிங்க, நாளைக்கு ஒரு நாள் கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக விடுங்க. கொஷின் பேப்பர் கண்டிப்பாக ஈஸியாக இருக்கும், நமக்கு தெரிஞ்சது தான் வரும் அப்படிங்கிற தைரியத்தோடு இருங்க. அதே மாதிரி மேத்ஸை பொறுத்த வரைக்கும் டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் அது அடுத்ததாக கூட டைம் இருக்கிறப்ப இன்றைக்கோ இல்லை நாளைக்கோ ஒரு வீடியோவில் நான் தனியாக போடுறேன். மேத்ஸுக்கு நீங்கள் எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், மற்ற சப்ஜெக்டை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் ஒரு வீடியோவாக போடுறேன். ஓகே வாங்க, இதில் 131வது கேள்வி நாட்களுக்கான வினாக்களை பார்க்கலாம். 651. ஒரு தொகையானது கூட்டு வட்டி விகிதத்தில் 15 ஆண்டுகளில் 2 மடங்காகிறது எனில் அது எத்தனை ஆண்டுகளில் 8 மடங்காகும்னு கேட்டிருக்கோம். அடுத்தது 652. சுருக்குக. 147 + 1/42 whole square minus 147 minus 1/42 whole square. 653. A is to B equal to 4:6, B is to C equal to 18:5 எனில் A is to B is to சிக்கான விகிதம். 654. ஒரு கனச்சதுரத்தின் வெளிப்பரப்பு 96 சதுர சென்டிமீட்டர் எனில் அதன் கன அளவு காண்க. 655. கூட்டு வட்டியில் முதலீடு செய்யப்பட்ட ரூபாய் 12,000 தொகையானது 5ஆம் வருட முடிவில் 2 மடங்காக ஆகிறது எனில் அத்தொகை 20ஆம் வருட முடிவில் எவ்வளவு ஆகியிருக்கும்? சரிங்களாம்மா? இந்த 5 கேள்விகளுக்கும் விடைகள் என்னங்கிறத ட்ரை பண்ணுங்கள். நம்ம இந்த 2 நாள் முடிஞ்சதுக்கப்புறமா திரும்பவும் சண்டே எக்ஸாம் இல்லையா, மண்டேவில் தொடங்கியும் கண்டினியூவாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த காலை எழுந்தவுடன் கணக்கை போட தான் போகிறோம். ஏன்னா அடுத்தடுத்து குரூப் 2 2A exam இருக்குது பாருங்கள். அந்த எக்ஸாமுக்கும் உங்களில் பலர் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. இல்லைனாலும் கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இன்னையோட லாஸ்ட் டேட் பாருங்கள். அதனால் குரூப் 2க்கும் அப்ளை பண்ணுங்கள், அதுக்கும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். டெய்லி இதே மாதிரி தொடர்ச்சியாக 5 5 கேள்விகள் நம்ம போடுவோம். அதை தாண்டியும் பழைய கொஷின் பேப்பர்ஸில் கேட்டது இம்பார்ட்டண்ட்டாக டாபிக் வைஸான சம்ஸ் எல்லாமும் நம்ம ரெகுலராக போட்டுகிட்டே வருவோம். ஓகேவாம்மா? Thank you.